வடக்கு வடமத்திய மாகாணங்களிலும் மாத்தளை, திருகோணமலை, புத்தளம் மாவட்டங்களிலும் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிக மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு, கண்டி, நுவரெலியா மாவட்டங்களில் ஐம்பது முதல் எழுபத்தைந்து மில்லிமீட்டர் வரை மழை பெய்யலாம் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, கிழக்கு, வடமத்திய, வடமேல், மத்திய, ஊவா, தென் மாகாணங்களிலும் கம்பஹா, கொழும்பு மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மணித்தியாலத்திற்கு ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வரை கடும் காற்று வீசக்கூடும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. சில பகுதிகளில் காற்று மணித்தியாலத்திற்கு எழுபது கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது.
දිවයිනේ බොහෝ ප්‍රදේශවල වලාකුළින් බර ස්වභාවයක් ඇති වෙන බව තමයි කාලගුණ විද්‍යා දෙපාර්තමේන්තුව වාර්තා
நாட்டின் பல பகுதிகளில் பனிமூட்டம் நிலவும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை, மாத்தளை மற்றும் புத்தளம் மாவட்டங்களின் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பெய்யக்கூடும். குறித்த மலைப்பகுதிகளில் குறிப்பாக மாத்தளை மாவட்டம் உள்ளிட்ட பதுளை மற்றும் கிழக்கு சரிவுகளில் ஏற்படும் மழையினால் மண் சரிவுகள் ஏற்படக்கூடும். மண் சரிவு அறிகுறிகள் தென்படுமாயின் உடனடியாக அந்த பகுதிகளை விட்டு வெளியேறுவது மிகவும் முக்கியமானதாகும். நீங்கள் ஆபத்து நிறைந்த பகுதியில் இருந்தால் பாதுகாப்பான இடங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. பாதுகாப்பான இடங்கள் குறித்து உங்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. வெளியேறுவது குறித்து பயிற்சிகள் இடர் முகாமைத்துவ மத்திய நிலையத்தினால் வருடம் முழுவதும் வழங்கப்பட்டுள்ளன. இது தொடர்பில் கவனம் செலுத்தி இவற்றை நடைமுறைப்படுத்துவது மிகவும் முக்கியமானதாகும். ஏனெனில் பொதுமக்களின் ஒத்துழைப்பு மிகவும் அவசியமானதொன்றாகும். விரைந்து செயற்படுவதன் மூலம் அனைத்து உயிர்களையும் பாதுகாக்கும் திறன் அனைவருக்கும் உள்ளது. கரையோர பகுதிகளில் பலத்த காற்று வீசக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மணித்தியாலத்திற்கு ஐம்பது கிலோமீட்டருக்கும் அதிக வேகத்தில் காற்று வீசக்கூடும். வடக்கு, வடமத்திய, கிழக்கு, சப்ரகமுவ, மேல், தென், ஊவா, வடமேல், மத்திய மாகாணங்களில் வீசும் பலத்த காற்று குறித்து கவனம் செலுத்துவது மிகவும் முக்கியம். ஏனெனில் நேற்றும் காற்றுடன் கூடிய வானிலை நிலவுவதாக எங்களுக்கு தகவல் கிடைத்தது. கரையோர பகுதிகளில் அலைகளின் சீற்றம் காற்றுடன் ஓரளவு அதிகரிக்கக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே இத்தொடர்பில் கவனம் செலுத்துங்கள். நாட்டை சூழவுள்ள கடற்பிராந்தியங்கள் கொந்தளிப்பாக காணப்படலாம். எனவே மீனவர்கள் கடலுக்கு செல்வதை தவிர்த்துக் கொள்ளவும்.
තත්ත්වයක් එක්කම ඉතින් මේ පිළිබඳ අවධානයෙන් පසු වෙන්න. දිවයින වටාම මුහුදු ප්‍රදේශ රළු වෙන්න පුළුවන්. ධීවර ජනතාව මුහුදු යෑමෙන් වළකින්න.